ஓம் வசி ஓம் வாழைத்தாயின் ஆசியும் சித்தரின் அருளாலும். இந்த அமாவாசையில் பஞ்சபூதத்தில் நீரால் ஏற்படுற சாபத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பாலைவனத்தில் ஒரு ஐயாவை ஒரு பிரபஞ்சம் ஒரு சோதனைக்கு உள்ளாக்குது. அவர் இந்த பாலைவனத்தில் தண்ணியால் ஏற்பட்ட சாபத்தால் வந்து விழுவுறாரு. நம்ம ஆதி காலத்தில் சொல்லுவோம்ல, அவன் செஞ்ச பாவத்துக்கு தவிச்ச வாய்க்கு தண்ணி இல்லாமல் தவிப்பான் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வாசகத்தை தகுந்த மாதிரி இந்த ஆங்கிலேயர்கள் இந்த இங்கிலீஷ் படத்தில் இவ்வளோ தெளிவாக எடுத்து போட்டிருக்காங்க. அவர் அந்த தண்ணியோட சாபம் இருக்குன்னு கூட புரியாமல் அவர் பயணம் பண்ணுறாரு. ஆரம்பத்தில் அப்படியே போகிறாரு. போய் 2 நாள் அந்த தவம் அப்படியே அந்த அலைஞ்சி தாகத்தின் உச்சத்துக்கு போகிறாப்புல. அப்போ போய் டக்குன்னு பார்க்குறப்ப ஒரு நதி தெரியுது. அந்த நதியில் ஆவலாக ஓடி போய் அப்படியே அந்த தண்ணியில் வாயை வைக்கிறாப்புல. அந்த தண்ணியோட சாபம் திரும்பியும் அவர் பழைய இடத்துக்கே போயிடுறாரு. அந்த தண்ணியெல்லாம் மண்ணாக வாயிலேருந்து கொட்டும். அதை பார்க்குறப்ப அவரால் என்ன நடக்குதுன்னு முதல்ல அவருக்கு புரியல. என்னடா அது, நம்ம இருந்த இடத்துல திரும்பி இருக்கோமே அப்படிங்கிற உணர்வுக்கு வர்றாப்புல. இந்த சாபத்துலேருந்து அவர் புரிஞ்சு வர்றதுக்கே கொஞ்சம் டைம் எடுக்குது. எதுக்கு நம்ம போடுறோம்னா, கணவன், மனைவி, குழந்தைகள், அப்பா, அக்கா, தம்பி, தங்கை, தம்பி, அண்ணன், தங்கச்சி, உறவுகள், மாமா, அப்பா, சித்தப்பா, அதே போல் நம்ம தொழிலில் பார்க்குற ஐயாக்கள், நம்ம ஆன்மீக ரீதியாக பழகுன அன்பர்கள் எல்லாரையும் நம்ம பார்க்குறோம். எந்த வகையிலையும் சாபம் இல்லாமல் எப்படி வாழ்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு இப்போ சமர்ப்பணம் பண்ணுறேன். இது 2015லேருந்து 25 வரலும் நான் பார்க்குறேன். அவர் ஏன் இப்போ தண்ணியை கடந்து போனார்னா, ஏற்கனவே 2 தடவை அந்த தண்ணியினால் அவர் அந்த ஏரியாவை தாண்ட முடியலங்கிற உணர்வு கிடச்சிருச்சு. அதனால் இப்போ தண்ணியை தாண்டி ரோட்டுக்கு வந்துட்டார். இப்போ ரோட்டில் ஒரு அன்பர் வந்து அவரை பார்த்துட்டு, என்னை வந்து எங்கள் வீட்டில் விடுங்கங்கிறாப்புல. சரி வாங்க, உங்களை பார்த்தா ரொம்ப டயர்டாக இருக்க மாதிரி இருக்குது, கொஞ்சம் தண்ணி குடிங்கன்னு கொடுக்குறாப்புல. நல்லா கவனித்து பாருங்கள், அவர் அவருக்கு தராரு, இன்னொருத்தவங்க கொடுக்குறாங்க. அதனால் அவர் அலட்சியமாக குடிக்கிறாப்புல. திரும்பி பழைய இடத்துக்கே போயிடுறாப்புல. அப்போ தானாக குடித்தப்பையும் அந்த தண்ணி சாபம் அவரை விட்டு போகல. இன்னொருத்தர் கொடுத்தாரு, அப்பையும் அவரை விட்டது போல்.
அவரால் என்ன பண்ணுறதுன்னு இதையும் கடந்துட்டார். அப்போ வண்டியில் ஏறுறாரு. அந்த பழைய ஞாபகம் வருது. அதனால் இந்த தடவை அவர் சுதாரிச்சுக்கிறாரு. கொடுப்பாப்புல வேண்டாம் அப்படின்னு ஒரு பயத்தோட, நீ என்னை கொண்டு போய் என் இடத்துல விடும்பாப்புல. உடனே அவர் தான் வீட்டுக்கு போகிறாப்புல. இன்னும் இந்த நிமிஷம் வரலாம் அவர் தண்ணி குடிக்கலை. அதனால் ரொம்ப டயர்டாக இருக்காப்புல. அப்படியே போய் அந்த சோஃபாவில் படுக்கிறாப்புல. ஆனால் அவர் கண்ணுக்கு எது ஏக்கமோ அது தேரும். அந்த ஒரு சொட்டு தண்ணி விடுறத, அந்த ட்ராப்ஸ் வர்றதை பார்ப்பார். அவரால் தாங்க முடியாது. சரி போய் அதை குடிப்போன்னு சொல்லி தண்ணியை எடுத்து கிட்ட கொண்டு வராரு. அங்கே பாருங்கள், அது சாப்பிட்டுட்டா நம்ம திருப்பி அந்த இடத்துக்கே போயிடுவோமோ அப்படிங்கிற ஒரு பய உணர்வோடு அதை ஒரு சொட்டு எடுத்து நாக்கில் வச்சு பார்க்குறாரு. மெதுவாக கண்ணை திறந்து நம்ம இங்கே தான் இருக்கோமா அப்படிங்கிற ஒரு பயத்தோடு பார்க்குறாரு. இருக்கோங்கிறது தெரியுது. இன்னொரு சொட்டு எடுத்து வச்சு பார்க்குறாரு. அப்போ மனம் வந்து அவர் கொஞ்சம் தைரியப்படுது. சரி நம்ம கண்டிப்பாக ஒன்றும் நடக்காது அப்படிங்கிறதுக்காக அவர் அதை எடுத்து அந்த தண்ணியை முழுசாக குடிப்பார். மனசு ரொம்ப சந்தோஷப்படும், ரொம்ப ஆனந்தப்படுவார். அந்த ஆனந்தத்தோடு அப்படியே அவர் குடிச்சிட்டு அப்படியே வெளியில் பார்ப்பார். அந்த தண்ணியை பார்த்தோன்னே அவருக்கு மன நிறைவாக இருக்கும். உடனே ஓடி போய் தண்ணியில் அப்படியே குதித்து தன்னுடைய தண்ணிக்கும் தனக்கும் உள்ள தொடர்பு எவ்வளோ முக்கியங்கிறத உணர்ந்து அவர் ஆனந்தத்தின் உச்சத்துக்கு போவார். அங்கே தான் ஒரு பெரிய ஒரு திருப்புமுனை இருக்குது. அவருக்கு கொஞ்சம் டைம் கொடுத்து அவருக்குடைய அந்த சாபம் வேலை செய்யுது. பாருங்கள், அது மண்ணுக்குள்ளேருந்து எழுந்திரிப்பார் பாருங்கள். இப்போயும் அவருக்கு போகல, தான் வீட்டில் குடித்த தண்ணிலையும் போகல, தானே விரும்பி குடித்த தண்ணிலையும் போகல, அவருடைய அந்த கொடுத்தாங்களே இன்னொருத்தவங்க அப்பயும் போகலை. முடிவு பண்ணுவார், நம்ம ரோட்டில் உட்காந்துருவோம், உயிரை விட்டுருவோன்னு முடிவு பண்ணுவார். அப்போ அவருடைய உள்ளுணர்வு சொல்லும், இன்னைய வரலாம் நம்ம தண்ணி வேணும்னு யார்ட்டையுமே கேட்கலையே, ஒரு தடவை கேட்டு பார்ப்போமேன்னு அவருடைய மனசாட்சி அவர்கிட்ட சொல்லும். உடனே ரோட்டில் ஒரு அம்மா அந்த பாருங்க பைரவரை கூப்பிட்டு போவோம், கால பைரவரை கூப்பிட்டு கையில் தண்ணியோடு போவோம். ப்ளீஸ் கொஞ்சம் தண்ணி கொடுங்கன்னு கேட்பார். மாட்டேன்னு சொல்லும். இதுதான் கணக்கு, நல்லா பார்த்துங்க. டக்குன்னு மறைஞ்சு அந்த அம்மா போகிறத பார்த்து இவர் சிரிப்பார். ஆஹா, நம்மளுடைய இந்த தண்ணி சாபம் இன்னொருத்தவங்களுக்கு மாறிடுச்சு அப்படிங்கிற முடிவுக்கு வருவார். இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கணும்னா, இறைவன்கிட்ட என்ன கேட்கணுன்னா, யாராவது ஏதாவது கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு என்னை வை. ஏன்னா நான் கொடுப்பேங்கிற தகுதியில் இருக்கனால தான் அவங்க என்கிட்ட கேட்குறாங்க அப்படிங்கிறத உணர்ந்து இந்த தண்ணியால் ஏற்பட்ட சாபத்தை புரிஞ்சிங்க. இது இங்கிலீஷில் water curse அப்படின்னு இருக்குது, தண்ணியால் சாபம்னு இருக்குது. அதையும் போய் பாருங்கள். ஓம் வசி.